Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். சீமான் அவர்களும் ரஜினிகாந்த் அவர்களும் இப்போ மரியாதை நிமித்தமாக சந்திச்சிருக்காங்க அப்படின்றது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் செய்தியாக போயிட்டுருக்கு. அந்த இமேஜ் வந்து பயங்கர ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஜினிகாந்த் அவர்களும் சீமான் அவர்களும் அரசியலுக்கு ரஜினிகாந்த் வரும் வரான்னு சொல்லும் போது வந்து பயங்கரமாக எதிர்த்த ஆள் வந்து சீமான் அவர்கள் தான். ஆனால் அதே நேரத்தில் ரஜினிகாந்த் அவர்கள் மேடையில் பேசும்போது சீமான் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்களை பிரமிப்பாக பார்த்து வியந்து பேசினதெல்லாம் நம்ம பார்த்துருந்தோம். மரியாதை நிமித்தமாக இரண்டு பேரும் சந்திச்சிருக்காங்க அப்படின்றது வந்து சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு என்னமோ அப்படி தெரியல. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேருமே மரியாதை நிமித்தமாக சந்திச்சக்கூடிய ஆட்கள் இல்லை அப்படின்றது ஒன்று இருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீமான் அவர்கள் ஒரு பக்கம் பயங்கர பிஸியாக இருக்குது, கலந்தாய்வில் பிஸியாக இருக்கார், அங்கே பிஸியாக இருக்கார், இங்கே பிஸியாக இருக்காரு. இன்னொரு பக்கம் வந்து ரஜினிகாந்த் அவர்கள் திரைப்படத்தில் பிஸியாக இருக்குது, உடல்நல பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் தாண்டி ரஜினிகாந்த் அவர்கள் யாரையுமே அவ்வளோவா சந்திக்க மாட்டார் அப்படின்றது இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல படம் வந்திருக்குன்னா கூப்பிட்டு பாராட்டுவார். சிவகார்த்திகேயனோட அமரன் படத்தை கூப்பிட்டு பாராட்டினார். ஆனால் எப்படி சீமான் அவர்களை கூப்பிட்டு அவர் பேசினார், என்ன மரியாதை நிமித்தமாக சந்திச்சுக்கிட்டாங்க அப்படின்றது தெரியல. வேற ஏதோ இருக்கு. ஒருவேளை அரசியலில் ஒரு ஒரு ஆதரவு இருக்கலாமா, இல்லை என்ன நிலைப்பாடுன்றதுல. இரண்டாயிரத்தி இருபது ஆறு தேர்தல் வரப்போகிற நேரத்தில் இப்படியெல்லாம் ஒரு விஷயம் நடக்கிறது வந்து பயங்கர ஒரு சப்போர்ட்டான விஷயமா தான் இருக்குது நாம் தமிழர் கட்சிக்கு அப்படின்னே சொல்லலாம். எனவே சீமான் அவர்கள் அப்படியே கை கட்டி இருக்காரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திரைக்கலைஞன், மாபெரும் திரைக்கலைஞன் ரஜினிகாந்த் அவர்கள். அவரை மாதிரியான ஸ்டைலு, அவரை மாதிரியான நடிப்பு வந்து தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லாமல் இந்தியன் சினிமாலேயே இந்தியாவிலேயே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். முன்னாடியும் சரி, பின்னாடியும் சரி, பிரசன்ட்லேயும் சரி, அது ரஜினிகாந்த் அவர்கள் தான் அப்படின்றது ஒன்று இருக்குது. அவர் தமிழன் இல்லை, அவர் வந்து இங்கே நடிக்கிறதுல தான், அவர் வந்து இங்கே அரசியலுக்கு வர்றது தான் பிரச்சனை, நடிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்றத சீமான் அவர்களும் சொல்லியிருக்காங்க. எனவே இந்த ஃபோட்டோ நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.